ஆனால் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, காற்றில்லாத வாழ முடியாது. அப்ப ஆட்சியாளர்களே, அருமை பெருமக்களே, நதியை மறிக்காதீர்கள்.
Pakistan உக்கு தண்ணீர் வழங்காமல் சிந்து நதியை தடுத்ததற்கு naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman கண்டனம் தெரிவித்துள்ளார்.
கடைசியாக என்ன நடக்கிறது? சிந்து நதியை Pakistan உக்கு செல்ல விடாமல் மறைக்கிறோம். நதி யாருடையது அறிவார்ந்த பெருமக்களே? நதிக்கும் உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? யாருடையது நதி? யாருடையது? அறிவார்ந்த மானுடன் செய்கிற செயலா? என் தாயின் முளைமார்பில் இருந்து வருகிற பால் தான் எனக்கு உரிமையானது, எனக்கு சொந்தம். ஆனால் பூமி தாயின் மலை மார்பில் இருந்து வருகிற பால், அருவி, ஆறு எனக்கு சொந்தம் அல்ல, உலக உயிர்களின் உடைமை. என் தாய் என்னை பெற்றவள், என் தாயையும் சேர்த்து பல கோடி உயிர்களை பெற்ற தாய் பூமி தாய். அவருடைய மலை மார்பில் இருந்து வருகிற பாலான அருவி நதி உலக உயிர்களின் உடைமை. அது புல்லு பூண்டு ஆடு மாடு நாய் நரி யானை புலி சிங்கம் கரடி எல்லாவற்றுக்கும் உரிமையானது. அதை மறைக்க நீ யார்? இந்த உரிமையை உனக்கு தந்தது யார்? யார் தந்தது? இங்கே தாக்குதல் நடத்த தீவிரவாதி மட்டும் அங்கே தண்ணி குடிப்பானா? தண்ணீரை பயன்படுத்துவானா? அது முப்பது கோடி மக்களின் உடைமை இல்லையா? பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இல்லையா? இதை அறிவார்ந்த மானுடன் சிந்திக்க மாட்டானா? சிந்திக்க மாட்டானா? நதியை நீரை மறிக்கிறேன் என்று சொல்கிற நீங்கள் நீரின்றி கூட வாழ முடியும். ஒரு வாரம் பத்து நாள் ஒருவன் குளிக்காமல் நீர் குடிக்காமல் வாழ்ந்து விட முடியும். ஆனால் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, காற்றில்லாத வாழ முடியாது. அப்ப ஆட்சியாளர்களே, அருமை பெருமக்களே, நதியை மறிக்காதீர்கள். வேண்டுமானால் இந்திய நிலப்பரப்பிலிருந்து Pakistan உக்கு வீசுகிற காற்றை மறையுங்கள், மறையுங்கள். காற்றை நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் எப்படி கைகொட்டி சிரிப்பீர்களோ அப்படிப்பட்ட செயல்தான் நதியை நாங்கள் மறைப்போம் என்று பேசுவது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.